Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்காங்கல்ல, இவங்க ஏன் இன்னும் ஞானசேகரனை விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கல அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இவங்க இந்த கேஸ் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். வெளிவராத நிறைய செய்திகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த SIT வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை விசாரிக்கிறாங்க, மாணவியோட அப்பா அம்மாவை விசாரிக்கிறாங்க, மாணவியோட தோழிகளை விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணை வளையம் அப்படிங்கிறது இந்த ஞானசேகரனை சுத்தி நிறைய பேரை விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஏன் இந்த ஞானசேகரனை இன்னும் விசாரிக்காம இருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இந்த மாணவிக்கு ஞானசேகரனை பத்தி சில பாயிண்ட் தான் தெரிஞ்சிருக்கும். மற்றவங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவனை பத்தி, அவனுடைய மனைவிகளுக்கு கூட சில பாயிண்ட்ஸ் தான் அவனை பத்தி தெரிஞ்சிருக்கும். பட் அவனையே விசாரிச்சாங்க அப்படின்னா அவனை பத்தி இன்னும் நிறைய விஷயம் தெரிய வரும்ல. அப்புறம் ஏன் இந்த SIT வந்து இன்னும் அவனை விசாரணைக்கு எடுத்து விசாரிக்காம இருக்காங்க அப்படின்னு எனக்குமே ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணமும் இருக்கு. இப்போ அந்த ஞானசேகரன் எங்க இருக்கான் அப்படின்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். என்ன காரணத்துக்காக அப்படின்னா, அவன் அரெஸ்ட் பண்ண போலீஸ் ட்ரை பண்றப்போ அவன் ஓடி போய் கீழே விழுந்து அவன் கை காலெல்லாம் முறிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ அந்த முறிவு வந்து ஓரளவுக்கு ரொம்ப பெருசாவே ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு இருந்திருக்கு. ஸோ மாவு கட்டுலாம் போட்டு என்னென்னமோ பண்ணி அவன் உடஞ்ச எலும்பை ஒன்று சேர ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் முடியாததுனால இப்போ அவனுடைய கை கால்லெல்லாம் வந்து பிளேட் வச்சு அவனோட எலும்பை வந்து சேர்க்கறதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அந்த ஞானசேகரனுக்கு போயிட்டு இருக்கு. அதை சேர்க்க கூட தேவையில்லை தான். பட் என்ன பண்றது, சட்ட ரீதியாக அதை சேர்த்து வச்சு தான் அவங்ககிட்ட விசாரணை நடத்த முடியும். ஸோ இந்த டைம்ல இந்த SIT வந்து அங்கே போயிட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவன்கிட்ட அந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்துறாங்க அப்படின்னா, அவன் திடீர்னு காலை வலிக்குது அப்படின்னு காலை பிடிச்சிக்கிட்டு மயக்கம் வருதுன்னு சொல்லுவான். இல்லை தலையில கையை வச்சுட்டு நெஞ்ச வலிக்குது அப்படின்னு சொல்லுவான். ஸோ SIT எதுவுமே பண்ண முடியாம திரும்ப வாயை மூடிட்டு, ஏன்னா ஒரு பெரிய டீமோட போயிருப்பாங்க விசாரணைக்கு போறாங்க அப்படின்னா. பட் அவன் கொடுக்குற ரியாக்ஷன்ல அவனுக்கு மெடிக்கலா அவன் ஃபிட்டா இல்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அவன் ரியாக்ட் பண்றான் அப்படின்னா திரும்ப அந்த டீம் வந்து அமைதியாக தான் வரணும். ஸோ அதனால தான் இப்போ அவனுக்கு காலில் பிளேட், கையிலலாம் பிளேட் வச்சு அந்த ஆப்ரேஷன்லாம் நடந்திருக்கிறதுனால இன்னும் SIT வந்து அவங்கிட்ட இந்த விசாரணையை தொடங்காம இருக்காங்க. இதை தாண்டி இந்த கேஸ்ல என்ன அப்டேட்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். இந்த ஞானசேகரனுடைய வீடு வந்து கோட்டூர் ஏரிக்கரை அந்த பகுதியில் வந்து இவனுடைய வீடு இருக்கு. ஸோ அங்க வந்து ஒரு 6 மணி நேரம் இந்த SIT team வந்து விசாரணை அப்படிங்கிறத, அதாவது சோதனை அப்படிங்கிறத நடத்துனாங்க. என்னென்ன பொருள்லாம் இருக்கு, ஏதாவது தடயம் இருக்கா, இல்லை வேற யாருக்காவது இதுல தொடர்பு இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அங்கிருந்து இந்த ஞானசேகரனுடைய laptop, hard disk, pendrive அப்படின்னு நிறைய விஷயங்களை எடுத்தாங்க. அப்போ இவனுடைய டாக்குமெண்ட்ஸ், பத்திரம், சொத்து சம்பந்தமா இவன்கிட்ட சில டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டாக்குமெண்ட்டையுமே இந்த SIT வந்து எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. எடுத்துட்டு வந்து நிறைய அவனுக்கு எங்கெங்க லேண்ட் இருக்கு அதுக்கான நிறைய டாக்குமெண்ட் அப்படிங்கிறது SIT கையில இருந்திருக்கு. பட் அவன் தங்கியிருக்கான்ல அந்த வீடோட டாக்குமெண்ட் அப்படிங்கிறது அந்த SITக்கு எங்க இருக்குன்னே தெரியல. வீட்டுல தேடினப்பவுமே இல்லை. அந்த ஏன் ஆக்சுவலா இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னா இவன் எந்த டைம்ல இந்த சொத்து வாங்கியிருக்கான், அந்த டைம்ல இவன் ஏதாவது திருடி இருக்கானா, எந்த சம்பாதிச்சு தான் இந்த சொத்தை வாங்கினானா, இல்ல திருடி அந்த பொருள்ல இந்த சொத்தை வாங்கினானா அப்படின்னு அந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே போகும். பட் இந்த வீடு சம்பந்தமான எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாததுனால என்ன பண்றாங்க இந்த SIT அப்படின்னா, ஒரு நோட்டீஸ் அப்படிங்கிறத விடுறாங்க. யாருக்கு அப்படின்னா வருவாய்த்துறைக்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கும் மாநகராட்சி, இவங்க 3 பேருக்குமே இந்த வீடு சம்பந்தமான டீட்டெயில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் விடுறாங்க. உடனே பத்திரப்பதிவுத்துறையும் வருவாய்த்துறையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து ஃபர்ஸ்ட் அளக்குறாங்க. அந்த வீடு எங்க இருக்கு, ஏன்னா அந்த வீடு எந்த லொகேஷன்ல இருக்கு, என்ன அந்த பட்டா யாரு பேர்ல இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சாதானே அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறது ரெடி பண்ண முடியும். ஸோ வந்து செக் பண்றப்போ அந்த வீடு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே பட்டாவே கிடையாது அப்படின்னு வருவாய்த்துறைக்கு தெரிய வந்திருக்கு. அந்த இடம் அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிற விஷயம் வருவாய்த்துறைக்கு தெரிய வருது. சரி, அந்த இடம் வந்து இத மாதிரி பட்டா இல்லாத இடமா இருக்கு, கோயிலுக்கு சொந்தமான இடமா இருக்கு, சரி. பட் அந்த வீடு கட்டியிருக்கான்ல, அந்த வீடு கட்டுறப்போ ஒண்ணு மாநகராட்சிக்கிட்ட அவன் அனுமதி வாங்கி தான் அங்க கட்டியிருக்கணும். ஏன்னா சென்னை சிட்டிக்குள்ள kotturpuram மாதிரி ஒரு ஏரியாக்குள்ள நம்ம இஷ்டத்துக்கு வீடு கட்டிட முடியாது, மாநகராட்சிகிட்ட பர்மிஷன் அப்படிங்கிறது வாங்கணும். ஸோ அதை வாங்கி இவன் கட்டியிருக்கானா அப்படிங்கிற அந்த சோதனை அப்படிங்கிறது இப்போ போயிட்டு இருக்கு. ஒண்ணு அதை வாங்காம கட்டினானா அப்படின்னு பார்ப்பாங்க, இல்ல வாங்கி கட்டினா அப்படின்னா பட்டாவே இல்லாத இடத்துக்கு எப்படி ஒருத்தவன் பர்மிஷன் வாங்கி வீடு கட்ட முடியும், யாருக்கு லஞ்சம் கொடுத்தான், இல்ல யார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில இப்போ அடுத்தடுத்து இந்த சோதனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அவனோட இந்த 3 மாடி வீடு அப்படிங்கிறது மொத்தமாவே அந்த அவனோட இடமே கிடையாது, ஒரு கோயில் நிலத்துல வந்து கட்டியிருக்கான் அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அது பர்மிஷன் வாங்கி கட்டினானா இல்லை யாருக்கு லஞ்சம் கொடுத்துட்டு கட்டினா அப்படிங்கிற விசாரணை அடுத்தது தெரிய வரும். இப்போ இந்த 3 மாடி கட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு நோட்டீஸ் கொடுத்து, ஒரு நோட்டீஸ் டைம் கொடுத்து மேபி அடுத்து மாநகராட்சி வந்து இது மேல இந்த நடவடிக்கை அப்படிங்கிறத எடுப்பாங்க. இப்ப இவனால இன்னொரு பிரச்சனை என்ன வந்திருக்கு அப்படின்னா, இவன் வீட்டை செக் பண்ண போறாங்கல்ல, அப்படிங்கிறப்ப பக்கத்துல இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து தானே வருவாய்த்துறையிலேருந்தும் பத்திரப்பதிவு துறையிலேருந்தும் அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் சுத்தி தானே இருக்கும். ஸோ சுத்தி அளக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, அந்த லைன்ல இருக்கக்கூடிய 21 வீடுமே, 21 வீடு இருக்கு, அந்த 21 வீடுமே அங்க பட்டா கிடையாது, அந்த வீட்டுக்கெல்லாம் பட்டாவே கிடையாது. இந்த கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு தான் இந்த வீடு எல்லாமே கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த ஞானசேகரனால அவன் சிக்கி அவன் லைஃபை விட்டுருங்க, அது எப்படியோ போயிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். பட் இப்போ அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்கல்ல, தெரிஞ்சு கட்டினாங்களோ தெரியாம கட்டினாங்களோ, அவங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் போட்டு எத்தனையோ பேர், அவன் வீடு மட்டும்தான் ரொம்ப ஒரு பெரிய மாடி வீடா இருக்கு, மற்ற வீடெல்லாம் சின்ன சின்ன வீடு தான், ஏதோ ஒரு அன்றாட பொழப்ப நடத்தக்கூடியவங்க தான். ஸோ அவங்களுக்குமே அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிடுச்சு. 21 வீடுகளுமே ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ இனிமே ஒரு நோட்டீஸ் கொடுத்து அந்த வீடு எல்லாமே காலி பண்ணப்படும். ஸோ அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அந்த SIT வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு 6 மணி நேரம் சோதனை நடத்தி அன்னைக்கு தானே அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அப்போ அவனோட 2 மனைவிகள்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருந்தாங்க. ஸோ அதுல சில விஷயங்கள் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவங்க மனைவிகளுக்கு தெரியும்ல, ஸோ இவன் வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவான், என்ன பண்ணிட்டு இருப்பான், யாரு கூட பேசுவான் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும்ல. அவங்க சொன்னக்கூடிய சில விஷயங்கள் வந்து லீக் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, இவன் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னா அதிகமா லேப்டாப்ல தான் அவனுடைய டைம் அப்படிங்கிறத ஸ்பெண்ட் பண்ணுவானாம். அவன் அந்த இப்போ SIT வந்து அந்த லேப்டாப்பை வந்து கைப்பற்றி எடுத்துக்கிட்டு போனாங்கல்ல, ஸோ அந்த லேப்டாப்ல தான் அதிகமான டைமை வந்து இவன் செலவு பண்ணியிருக்கான். என்னத்துக்காக செலவு பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவன் இதை மாதிரி நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி மாணவிகள் இல்லை மற்றவங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோவை இவன் எடுத்துட்டு வரான்ல, மொபைலில் எடுத்துட்டு வரான்ல, அந்த வீடியோவை எடுத்து வந்து இந்த லேப்டாப்ல காப்பி பண்ணி வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு இருப்பானா. ஸோ இதை அவனுடைய மனைவிகள் 2 பேருமே சொல்லியிருக்காங்க. அவன் போட்டு பார்த்தாலுமே இவங்களை நினைச்சு பாருங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா இதெல்லாம் எவ்வளவு ஒரு இதுவா இருக்கும். ஆனா எல்லாருமே ஒரு கூட்டு கலவாணி மாதிரி அவன் ஏதோ பண்றான், நமக்கு ஒரு லைஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவனுடைய மனைவிகள் 2 பேருமே இருந்திருக்காங்க. இது போக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீடியோஸ் இவன் எடுத்துட்டு வரான்ல, இந்த வீடியோவெல்லாம் நிறைய பேருக்கு இவன் வித்து இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணி அதுக்கு காசு பார்க்கறது, இது இல்லாம சில பேர் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு, இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ண, அது மாதிரி சில பேர் ஜென்மங்கள் இருக்கும்ல, மிருக ஜென்மங்கள். ஸோ அந்த ஜென்மங்களுக்கு பெரிய பெரிய ஆளுங்களுக்கு இதை மாதிரி மாணவிகள் வீடியோவை எடுத்துட்டு வந்து அதை வித்து இருக்கான் அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவன் ஒரு நபரா இதை செய்யல. ஏன்னா இவ்வளவு ஒரு 500 வீடியோ ரெக்கவர் பண்ணி அவன் மொபைல்ல இருந்து மட்டுமே எடுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி செய்தி பார்த்திருக்கோம். ஸோ இவ்வளவு வீடியோவை எடுத்து இவ்வளவு வீடியோவை வந்து ஒருத்தவங்க டிரான்ஸ்ஃபர் பண்றது, ஷேர் பண்றது, இதை மாதிரி விஷயங்களை ஒருத்தவனா செய்யல. இவனுக்கு பின்னாடி ஒரு டீமே இருக்காங்க. நிறைய பேர் கூட பேசுவான், நிறைய பேர் கூட இந்த லிங்க்லாம் இவனுக்கு இருந்தது அப்படின்னு தான் அவனோட மனைவி 2 பேருமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்படின்னா இவனுக்கு பின்னாடி, இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்கு. இதை தாண்டி இவனுக்கு மேல ஒரு தலைவர் இல்ல ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பல பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட உறுதி ஆயிட்டு இருக்கு. பட் அது இந்த ஞானசேகரனுடைய வாயிலேருந்து வரப்பதான் அது யார் யார் அப்படின்னு தெரிய வரும். பட் இந்த SIT-யோட ஞானசேகரன் மீதான அந்த விசாரணை அப்படிங்கிறது கொஞ்சம் டிலே ஆயிட்டே இருக்கு. என்ன காரணம்னா நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ அவனுக்கு அவனை ரெக்கவர் ஆனாதான் இந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்த முடியும். அதுக்காகவாது இந்த gnanasekaran வந்து சீக்கிரம் அவன் கை காலெல்லாம் சரியாகி வரணும். இந்த SIT வந்து இந்த விஷயத்துல அவங்கிட்ட விசாரணை நடத்தணும் அப்படின்னு நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ மற்ற எல்லாருக்கிட்டையுமே விசாரணை நடத்திட்டாங்க, எல்லாமே இப்போ ஹோல்ட் ஆகி ரெடியா நிற்கும். பட் இந்த gnanasekaran ஒரு வார்த்தை சொன்னா அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த SIT எடுக்க போற நடவடிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா வேற மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு.
ஸோ இந்த கேஸ்ல அடுத்து என்ன நடக்குது? ஏன்னா இப்ப gnanasekaranனால அவன் வீடு போனது இல்லாம ஒரு 21 பேரோட வாழ்க்கையும் சேர்த்து வீணாக்கியிருக்கான். அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்ப மாட்டியிருக்க ஒரு 20 குடும்பம் அப்படிங்கிறது அப்பாவி குடும்பம், சம்பந்தமே இல்லாம ஏதோ மாட்டிக்கிட்டாங்க. பட் அப்பாவி இல்லாம எல்லாத்தையும் விவரமா செஞ்சுட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு டீம் வந்து இந்த gnanasekaranனை மட்டும் முன்னாடி காட்டி நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு பின்னாடி மறைஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த டீமை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான, நமக்கு தெரிய வர்றதுக்கான காலம் அப்படிங்கிறதும் ரொம்ப இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேஸ்ல வேற ஏதாவது முக்கியமான அப்டேட் வந்தது அப்படின்னா இன்னொரு வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.